ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எதை காமிக்க போகிறேன்னா திருப்பூர் நிலவரம் எப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ, இதை டெமோ வீடியோன்னு கூட வச்சுக்கலாம். அதாவது திருப்பூரில் எடுத்துக்கிட்டால் நம்ம பல தொழில் நடக்குது. அதில் வந்து இப்போ பனியன் தொழிலில் வந்து பலரோட ஒத்துழைப்பு இதுக்கு தேவைப்படுது. இதில் எடுத்துக்கலாம் ஃபேப்ரிகேஷன், அப்புறம் வந்து டையிங், அப்புறம் நிட்டிங், இது மாதிரி நிறையா வேலைகள் இருக்குது. இதில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா போனோம்னா கட்டிங்லேருந்து சொல்லணும். ஓப்பனாக சொல்லப்போனால் கட்டிங்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். கட்டிங்லேருந்து ஆரம்பித்தா தான் இது நல்லாயிருக்கும். கட்டிங்கில் வந்தோடனே ரோல் வந்தோடனே நல்லா என்ன பண்ணுவாங்கன்னா, ரோல் வந்தோடனே அப்படியே அடுக்கி இருக்கும். இந்த சைடில் ஓரமாக இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி அடுக்கி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு முன்னாடிலாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கை கட்டிங் தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டெக்னாலஜிகள் டெவலப் ஆக டெவலப் ஆக அப்புறம் ரே கட்டிங் வந்துருச்சு. இதுக்கப்புறம் இப்போ மிஷின் கட்டிங், எவ்வளவோ டெக்னாலஜிகள் டெவலப் ஆகிட்டுருக்கு. திருப்பூரும் அதே மாதிரி தான். நானும் வந்து திருப்பூருக்கு வந்து 22 வருஷம் ஆச்சு. திருப்பூரில் வந்த பல பேரை வாழ வச்சிருக்கு. அந்த வாழ வச்ச பல கோடியில் நானும் ஒருத்தர். அதனால தான் உங்களுக்காண்டி இந்த வீடியோ டெமோ வீடியோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கட்டிங் செக்ஷன் இதுதான். இப்படி தான் திருப்பூர் செக்ஷன் போயிட்டுருக்கு. இது மாதிரி இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்க்கையில் பல பேர் கூட கனெக்ட் ஆகிருக்கு. கனெக்ட் ஆகிருக்குன்னா எல்லாரு கூடயும் நம்ம அட்டாச் ஆகி போகிற மாதிரி இருக்குது. நம்ம பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லாரு கூடயும் அனுசரித்து வாழ்கிற மாதிரி தான் நம்ம லைஃப் இருக்குது. நம்ம லைஃப்பில் இப்போதைக்கு என்ன நினைக்கிறோன்னா, நான் தான் பெரிய ஆள், எல்லாம் எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் இப்போ இருக்க ஜென்ரேஷன் அப்படி போய்கிட்டு இருக்கு. அப்படிலாம் போகக்கூடாது. லைஃபுங்கிறது அதாவது ஒரு திருப்பூர் வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு குழந்தைய பெற்று சுமக்கிற மாதிரி தான். அதில் அத்தனை ப்ரொசீஜர் இருக்குது. டையிங், நெட்டிங், அப்புறம் கட்டிங், கட்டிங்க்கு அப்புறம் வந்தால் பவர் டேபிள், சிங்கர்னு இருக்குது. இந்த சிங்கருக்கு அடுத்தும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் செக்கிங் போகும். இது மாதிரி பல பேர் சப்போர்ட்டில் தான் திருப்பூரே இருக்குது. திருப்பூர்னால் 4 பேர் சேர்ந்தால் மட்டும் திருப்பூர் கிடையாது. இந்த 4 ஒரு பீஸை உருவாக்குற நம்ம திருப்பூருக்கு வரதுக்கு முன்னாடிலாம் நான் என்ன நினச்சேன்னா, திருப்பூர் பனியன் தானே அப்படின்னு ஒரு அசால்ட்டாக இருக்கும். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது திருப்பூர் தொழிலில் எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ நஷ்டங்கள், எவ்வளோ இது. ஒரு பனியன் நமக்கு பார்க்கும்போது அது ஒரு சாதாரண ஒரு பனியன் மட்டும்தான். அந்த பனியன் அது மாதிரி ஃபேண்ட்டு, சாக்ஸு, எத்தனையோ ஐட்டங்கள் இருக்குது. இதுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணால் அந்த பீஸ் உருவாது அப்படிங்கிறது தான் இதில் நான் சொல்ல போகிறது உங்களுக்கு. அது மாதிரி ஒவ்வொருங்களுக்கு அப்படியே எல்லா செக்ஷனையும் ஒவ்வொரு செக்ஷனாகவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது செக்கிங் செக்ஷன். செக்கிங் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா செக்கிங் இருக்கும்.
இவங்க பிசுறு பெட்டி, ஆயிலு, அதுக்கப்புறம் அடாஸு, மிஸ்டேக், இவங்க எல்லாரையும் இதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து செக்கிங் பண்ணி போனோன்னா அதுக்கப்புறம் அடுத்த செக்ஷன் பேக்கிங் டிபார்ட்மெண்ட் போவோம். பேக்கிங் டிபார்ட்மெண்ட் போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பீஸை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் மடித்து ரொம்ப அயனிங் போகும். அயனிங் போய் எல்லாத்தையும் நல்லா மடித்து அதுக்கடுத்து தான் பேக்கிங் வரும். பேக்கிங் வந்ததுக்கப்புறம் தான் கடைசியாக தான் பெட்டி போட்டு பீஸ் ஃபுல்லாக அதுக்கு டேக் அடிக்கணும், சில இதில் ஸ்டிக்கர் ஒட்டணும், நிறையா பிஸ்டர் இருக்குது. நம்ம திருப்பூர் வந்து எத்தனையோ சொல்லப்போனால் ஃபஸ்ட்லாம் திருப்பூருக்கு வந்து கேரளா மக்கள் அதிக சப்போர்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்காரங்க அதிகமாக இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஆட்கள் கம்மியானதுக்கப்புறம் வட மாநிலத்தை மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அங்கே இப்போ நம்ம வந்து எல்லாருமே வந்து சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் இருக்கமேன்னு ஒரு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் அவங்களும் அவங்க வேலைக்கு இங்கே வந்திருக்காங்க. அங்கே சம்பளங்கள் கம்மியாக இருக்கனால இங்கே வந்திருக்காங்க. அதனால் எல்லாரையும் வந்து திருப்பூர் ஒரு பாரத நாட்டில் திருப்பூர் ஒரு பாரத தாயின்னே சொல்லலாம். எல்லாத்தையும் அனுசரித்து கொண்டு போகுது. இந்த வீடியோ திருப்பூர் தொழில் மக்கள் அனைவருக்கும் சமர்ப்பணம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ டிஃப்ரெண்ட்டாக இன்னும் ஆன்மீகத்தை பற்றி இன்னொன்று ஒர்க்கை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.